Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஒரு பயங்கரமான எச்சரிக்கையான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய ஒன்பதாவது மாதமான மார்கழியுடைய பதினைந்தாம் நாள். அதே போல் கிழமை வந்து திங்கக்கிழமை. இந்த ஆண்டில் இறுதியாக கடைசியாக வரக்கூடிய திங்கக்கிழமை இது. இந்த திங்கக்கிழமை ரொம்ப முக்கியமான நாளாக வருது. அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த திங்கக்கிழமை மார்கழி மாதத்துடைய சோமவதி அமாவாசையானது வருது. இந்த அமாவாசை அன்னைக்கு மூல நட்சத்திரம். ஸோ இது அனுமன் ஜெயந்தியும் கூட. ஸோ இந்த ஒரு திங்கக்கிழமை ஆண்டுடைய இறுதி நாள் ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு நாளாக உருவாகிருக்கு. காரணம் என்னன்னா சில கிரகங்களுடைய யோகங்கள் தான். சில கிரகங்களுடைய யோகங்களால் அமாவாசை என்று இந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டும் என்று பயங்கர எச்சரிக்கையானது சொல்லப்பட்டிருக்கு. அந்த எச்சரிக்கையை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்கள் ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்கணுமாங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அப்படி கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருந்ததுன்னா எதில் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். நமது ஜோதிட சாஸ்திரத்தின்படி அமாவாசை திதி சில ராசிக்காரங்களுக்கு சிறப்பான பலனை தரும், சிலருக்கு அசுபமான பலனை தரும். அமாவாசை திதி குறித்து பல புராண நம்பிக்கைகளானது இருக்கு. அமாவாசை இரவு பயங்கரமான இரவு என்று அழைக்கப்படுகிறது. அப்படி என்றால் இந்த அமாவாசை எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அமாவாசை தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஏன்னா இது மார்கழியில் வரக்கூடிய அமாவாசை. நமது ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகத்தின் நிலையும் வெவ்வேறு ராசிகளில் சில திதிகளில் பலன் வந்து மாறுபடும். அதுபோல் அமாவாசை திதியும் சில ராசிக்காரங்களுக்கு சிறப்பான பலனையும் தரும், அட் the same time வந்து கசப்பான பலனையும் தரும். அது எப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டாவே நாம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். நம்மளுடைய இந்த அமாவாசை நாளில் தீய சக்திகள் உலாவதாக ஒரு பக்கம் கூறப்படுது. அமாவாசை இரவு ஒரு பயங்கரமான இரவு என்று அழைக்கப்படுது. பஞ்சாங்கத்தின்படி ஆண்டுடைய கடைசி அமாவாசை டிசம்பர் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை சோமவதி அமாவாசையாக மார்கழியுடைய பதினைந்தாம் நாள் வருது. ஸோ இப்போ இந்த அமாவாசையில் எந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணுங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷமில் பிறந்த மேஷம் ராசிக்காரங்க சொல்லப்பட்டிருக்கு. மேஷம் ராசிக்காரங்க என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். மேஷ ராசிக்காரங்க என்ன மாதிரி கவனமாக இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
இந்த அமாவாசை தோஷம் காரணமாக உங்கள் ராசிக்காரங்களுக்கு வணிக கூட்டாளரோடு தகராறுகள் ஏற்படக்கூடும். ஸோ வணிக கூட்டாளர்களோடு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால் நல்லுறவை பேணுவதற்கு முயற்சி பண்ணுங்க. மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகம் இருக்கிறதுனால மோதல்கள் ஏற்படாமல் இருக்க விட்டு கொடுத்து போங்க. நீங்கள் கணக்கு விவகாரங்களை சரிபாருங்க, இல்லைனா இழப்புகள் நிறைய வரும். லாபத்திற்கு உள்ள வித்தியாசத்தை நிதானமாக புரிந்து கொண்டு முதலீடு வந்து பண்ணுங்க. உங்கள் கோபத்தை மெயினாக வந்து கட்டுப்படுத்துங்க. தவறான வார்த்தைகளை பயன்படுத்துவதை தயவு செய்து தவிர்த்துக்குங்க. இல்லையெனில் நீங்கள் சிக்கல்களில் மாட்டிக்கொள்வதற்கு பயங்கரமான ஆப்பு இருக்குது. ஸோ அதனால் ரொம்பவே வார்த்தைகள்லாம் கவனமாக யூஸ் பண்ணணும். இந்த அமாவாசை உங்களுக்கு இந்த மாதிரியான ரிஸ்க்குகளை கொடுக்குது. அதனால் இந்த அமாவாசையில் ரொம்ப கவனமாக செயல்படணும். அதுவும் உடல் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னா உடல் ஆரோக்கியத்தில் தான் கொஞ்சம் உங்களுக்கு அதிக பாதிப்பு இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. நெக்ஸ்ட்டு மேச ராசிக்காரங்களை தொடர்ந்து ரெண்டாவதாக எந்த ராசிக்கு ரொம்ப எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம்ல பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கைங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த அமாவாசை வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அதிக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் அலுவலகத்தில் பணிபுரிபவர்களாக இருந்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. லஞ்சம் போன்ற தேவையற்ற செயல்களை தயவு செய்து செய்யாதீங்க. இந்த நேரத்தில் தான் உங்களுக்கு பயங்கர ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் தொழில்நுட்பத்தில் அதிகம் கவனம் செலுத்தணும். தொழில்நுட்பத்தில் அதிகம் பயன்படுத்தும் போது அதில் நிறைய பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் முக்கியமான தாள்கள் மற்றவர்களுக்கு கசிந்து விடாமல் நீங்கள் பாதுகாப்பாக வைத்து கொள்வது நல்லது. அதாவது கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் போது தனியுரிம அம்சங்களை கண்டிப்பாக பின்பற்றி பயன்படுத்துங்க. அதுதான் இந்த அமாவாசையில் உங்களுக்கு நல்லது. மக்களுடைய பார்வை உங்கள் மொபைல் மற்றும் லேப்டாப் திரைகளில் இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால அதிலலாம் ரொம்ப ஃபோக்கஸாக வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். பணி முடிஞ்சிருச்சா உடனே அதை ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். பணி முடிஞ்சதுக்கு பின்னாடி அதை ஆஃப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதில் வச்சுருக்கக்கூடிய சீக்ரெட்லாம் லீக் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மார்கழி அமாவாசை உங்களுக்கு கெடுபிடியான அமாவாசையாக இருக்க போகுது. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் கடைசியாக மூன்றாவதாக ஒரு ராசிக்கு எச்சரிக்கையானது இந்த அமாவாசையில் இருக்குது. அது எந்த ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியில் பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியாக எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கன்னி ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு மிகவும் மோசமான நாளாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த அமாவாசையானது இருக்க போகுது. கிரகங்களுடைய சேர்க்கையால் பலன்கள் உங்களுக்கு கிடைக்காம எல்லாமே வந்து தப்பு தப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் வணிகம் மற்றும் வேலையில் ரொம்பவே வந்து அவசரப்படாமல் நிதானமாக செயல்படணும். மாணவர்கள் கூட மிகவும் கவனமாக பாடங்களை படிக்கணும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள்லாம் கவன சிதறல் இல்லாமல் கடின உழைப்போடு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கான பலன் கிடைக்கும். இல்லைனா கண்டிப்பாக உங்களுக்கான பலன் வந்து கிடைக்காது. அதுக்கப்புறம் அரசு வேலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும்னு நினச்சி ஒரு சில விஷயங்கள் செய்வீங்கள்ல, அதுதான் உங்களுக்கு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் அரசு வேலையில் இருக்கிறவங்க இந்த அமாவாசை டைமில் எதையும் புதுசாக ட்ரை பண்ண வேண்டாம். நீங்கள் சிறப்பான பலன்கள் கிடைக்கும்ட்டு சிறப்பாக செயல்படுவீங்க. ஆனால் உங்களுக்கு இப்போ சிறப்பான பலன் கிடைக்காது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் இப்போ நீங்கள் வேலையில் வந்து எதையுமே வந்து ரொம்ப பெருசாக வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லி எதையும் செய்து மாட்டிக்காதீங்க. அப்புறம் திருமணம் ஆன கன்னிராசிக்காரங்களுக்கு தம்பதியர்களுடைய வாழ்க்கையில் நிறைய மோதல்கள் வர வாய்ப்பு இருக்குது. மோதல்கள் வருவதனால காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி குறையக்கூடவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த குறைவு ஏற்படாமல் இருக்க கன்னிராசிக்காரங்க நீங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போங்க. நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா அந்த ப்ராப்ளம் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் பிரிவு கண்டிப்பாக ஏற்படும். ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு இது ஒரு எச்சரிக்கையான டைம் என்று சொல்லலாம். ஸோ இந்த எச்சரிக்கையான டைமில் கவனத்தோடு செயல்படுங்க. அவ்வளோதாங்க உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அவ்வளோதானா? எல்லாத்தையும் சொல்லிவிட்டு என்ன அவ்வளோதான் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக வந்து கேட்பீங்க. என்ன பண்ணுறது, கிரகங்கள் நமக்கு இந்த அமாவாசையில் சாதகமற்று இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கலாமே. கவனமாக இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. கவனமாக செயல்படுறது நமக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்லது தான். ஸோ கவனமாக இருங்க, நல்லதாக அனுபவிங்க. இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையில் கெடுபிடியான பலன்கள் கிடைக்கும். இதை தெரிஞ்சு கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதை தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த தாள்களை அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு இந்த மூன்று ராசியில் இருக்கிறவங்க பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருந்திருப்பீங்க.
தெரிஞ்சிருந்தீங்கன்னா இதற்கேற்ப நடந்து பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த முக்கியமான தகவல்களை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி இந்த வீடியோவில் இப்போ நான் சொன்ன இந்த மூன்று ராசியில் அவங்க ராசி இருந்ததுன்னா அவங்களும் என்ன எச்சரிக்கை நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த எச்சரிக்கைக்கு ஏற்ப நடந்து பலன் பெறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.